إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லடியார்களே, அருமையான நன்னாளில ஜும்மாவினுடைய இந்த திருநாளில் இமாம் மிம்பர் படி ஏறுவதற்கு முன்னால் இங்கே அமர்ந்து கொண்டு இறைவன் எதை பதிவாக பதிவு செய்தானோ அந்த பதிவில் முதல் நேரத்தில் அமர்ந்து இறைவனுடைய அருளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கூடிய நம்மவர்கள் மீது ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி ஜும்மாவுடைய தலைப்பாக வெற்றியாளர்கள் யார் என்கின்ற தலைப்பின் கீழ் இந்த ஜும்மா உரையை ஆற்ற கடமைப்பட்டிருக்கிறேன். அருமையான பெரியவர்களை, தாய்மார்களை, உலகத்தில் வாழக்கூடிய நாம், அதுவும் முஸ்லீம்களாக உலகத்தில் வாழக்கூடிய நாம், இறைவனால் சொல்லப்படக்கூடிய அனைத்து கட்டளைகளையும் மதித்து நடந்தால் மட்டும்தான் நாளை மறுமை என்கின்ற உயர்தரமான அந்த சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக மாற முடியும்.
இது வெறுமனே இறைவன் சும்மா சொல்லல. அந்த தியாகம் யாரெல்லாம் செய்தா நாளைக்கு மறுமையில வந்து சொர்க்கத்துக்குரியவர்களாக வர முடியும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் செய்கின்றான். திருமறை குர்ஆன்ல பல்வேறு வசனங்கள்ல எடுத்து வைக்கும். யாரு வந்து சொர்க்கத்துக்குரியவங்க, யாரு உலகத்தில வந்து மறுமையில வந்து வெற்றியாளர்கள் என்பதையும் அல்லாஹ் செய்கின்றான். திருமறை குர்ஆன்ல மிக தெளிவாகவே எடுத்து சொல்கின்றான். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கின்ற பொழுது இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா 23வது அத்தியாயம் குர்ஆன்ல 23வது ஒரு அத்தியாயம் தான். அந்த அத்தியாயத்துல முதல் வசனத்துல இருந்து ஒரு 11 வசனங்களை வந்து மூமின்களுக்குரிய அந்த சிறப்பை சொல்லிட்டு இவர்கள் தான் வெற்றியாளர்கள், இப்படி இருந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது அல்லாஹ் செய்கின்றான். திருமறை குர்ஆன்ல 23வது அத்தியாயத்திலிருந்து முதல் வசனத்திலிருந்து 11 வசனங்கள் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லலாம். உலகத்தில் ஒரு போட்டி நடக்க வச்சுக்கிறோமே, உலகத்தில் உள்ள போட்டியில அனைவரும் கலந்துக்கிறோம். அதாவது சக்தி உள்ளவங்க, வாய்ப்பு உள்ளவங்க, உலகத்துல எந்த போட்டியில நம்ம கலந்துக்கிற முடியுமோ அந்த போட்டியில கலந்து கொண்டு அதில் கிடைக்கக்கூடிய பரிசை எதிர்பார்த்து அந்த போட்டியில கலந்துக்கிறோம். நம்மளுடைய திறமை ஒண்ணு. அடுத்து இன்னொன்னு என்ன, எனக்கு இந்த போட்டியில கலந்துக்கிட்டா இந்த பரிசு எனக்கு கிடைக்கும், அந்த எண்ணத்துல தான் கலந்துக்கிறோம். அதிகமானவருடைய எண்ணம் அப்படின்னா அந்த போட்டியில கலந்து கொண்டு அந்த பரிசை வெல்லணும், எப்படியாவது நம்மளுடைய தியாகத்தை முன்னிறுத்தி என்ன முயற்சி பண்ண முடியுமோ, எவ்வளவு கஷ்டப்பட முடியுமோ, எவ்வளவு அதற்காக வேண்டி உழைக்க முடியுமோ அத்தனை உழைப்பையும் அதற்காக வேண்டி செலுத்தி அந்த போட்டியில நானும் ஒரு வெற்றியாளன் என்பது காரணத்திற்காக வேண்டி உலகத்தில் அனைத்து தியாகத்தையும் செய்வோம். அவ்வளவு சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு உலகம் தான் இந்த உலகம். ஆனா இந்த உலகத்தில வாழக்கூடிய நம்மவர்களுக்கு மறுமையில வந்து நீ சொர்க்கத்துக்குரியவங்க, அந்த சொர்க்கத்துக்குரியவங்க மட்டும் சொல்லிட்டு அல்லாஹ் முடிக்கல, அந்த சொர்க்கத்திற்கும் வாரிசுன்னு சொல்லலாம். சொர்க்கத்துக்குரியவங்க மட்டும் சொல்லிட்டு முடிக்காம அந்த சொர்க்கத்திற்கும் இவர்கள் தான் வாரிசு, இவர்கள் தான் சொந்தக்காரர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்கின்றான். அந்த திருமறை குர்ஆனில பட்டியலிடுகின்ற பொழுது இப்படிலாம் இருந்தா தான் அதனை வெற்றி பெற முடியும். நம்ம உலகத்தில் உள்ள ஒரு போட்டியை பார்த்தாலே அதுல பல நிபந்தனைகள் வைப்பாங்க, பல நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் அதனை போட்டியை நடத்துவாங்க. ஒரு போட்டி உலகத்தில் நடந்து அந்த வெகுமதியை பெறுவதற்காக உலகத்தில் உள்ள ஒரு அற்ப சுகத்திற்காக வேண்டி, அற்ப ஒரு பொருளுக்காக வேண்டி இந்த உலகத்தில் நான் வெற்றியாளனாக இருக்கணும் என்பதற்காக வேண்டி அவர் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து நிபந்தனைகளுக்கும் உட்பட்டு வேண்டும். எல்லாம் சரிதான், எவ்வளவு நிபந்தனை கொடுத்தாலும் என்ன கொடுத்தாலும் அதை செய்வதற்கு தயாராக இந்த உலகத்துல நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுதா, நீ இவ்வளவு தியாகம் செஞ்சாதான் அந்த சொர்க்கம் உனக்கு. இவ்வளவு தியாகத்தை உலகத்தில் உள்ள சின்ன ஒரு பொருளுக்காக இவ்வளவு தியாகம் பண்ணாம மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சொர்க்கத்தில நாம் ஒரு சொந்தக்காரர் இருக்குன்னு சொன்னா இவ்வளவு செயல்களையும் செஞ்சுதான் ஆகணும்.
அதே இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், ஜும்மா உரையில என்ன செய்வோம், ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். அது முதல் வசனத்துல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், கத் அஃப்லஹல் முஃமினூன். அல்லாஹ் முதல் எடுத்த எடுப்புல என்ன சொல்லாம்னா போட்டியில வெற்றி பெற்று விட்டார்கள் சொல்லிட்டான். முதல் அடிய முதல் உடைய வசனமே என்னன்னா கத் அஃப்லஹல் முஃமினூன், வெற்றியாளர் மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்கின்றான், முதல்லவே சொல்லுதான். அந்த வெற்றியாளர்கள் எப்படிப்பட்ட வெற்றி அடைந்தாங்க, என்ன வெற்றி அவர்கள் பேணினாங்க, எதில் அவங்க வந்து சரியாக இருந்தாங்க என்பது அல்லாஹ் செய்தான் அடுத்தடுத்து வசனங்கள்ல சொல்லி காட்டுதான். முதல்ல சொல்லும் பொழுது கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். எந்த மூமினு? உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களாகிய நம்மளா? உலகத்துல பெயரளவில் இருக்கக்கூடிய நம்மளே அல்லாஹ் சொல்லுதான். ஆனா யாரை சொல்லுவோம்? நம்ம சொல்லுவோம், நானும் முஸ்லீம் தான், நானும் ஒரு மூமின் தான், இறைவனுக்குள்ள நான் ஈமான் பண்ணிருக்கேன், இறைவன் நான் ஏற்றிருக்கேன், கலிமா நான் சொல்லியிருக்கேன், இறைவனிட்ட கட்டளை நான் சரியாக செய்தேன் என்று நம்ம சொல்லலாம். அல்லாஹ் அதை சொல்லல, அல்லாஹ் அதை சொல்லி காட்டல. அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். அடுத்த வசனம், இரண்டாவது வசனம். முதல்ல சொல்லும் பொழுது மூமின்கள் வெற்றியாளர்கள் சொல்லிட்டா, வெற்றி அடைஞ்சிட்டாங்க சொல்லிட்டு அந்த எப்படிப்பட்ட மூமின்கள் என்று சொல்லும் பொழுது அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், தொழுகையில இறைவனை வந்து வணங்கக்கூடிய அந்த தொழுகையில மிக பயபக்தியோடு இருப்பாங்க. யாரு? மூமின்கள் வெற்றி அடைஞ்சிட்டான்னு சொல்லிட்டு அல்லாஹ் அந்த மூமின்கள் எப்படிப்பட்டவன் சொன்னா தொழுகையில வந்து அவ்வளவு கண்ணும் கருத்துமாக மிக வந்து இறைவனுடைய உள்ளச்சத்தோடு அந்த பயத்தோடு அவர்கள் தொழுகை அமைத்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டு. எந்த மூமின் வெற்றியாளர் சொல்லிட்டு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு பாரமாக தான் இருக்கு. இந்த உலகத்துல பார்க்கும், இந்த உலகத்துல பார்க்க எப்படி பார்க்கும்? எனக்கு வேலைகள் இருக்கு, செல்வங்கள் இருக்கு, இந்த தொழில்கள் இருக்கு, அத்தனையும் சரியாக நாம் கவனித்து வந்தாலும் தொழுகை விஷயத்துல மூமினாக இருக்கக்கூடிய நம்ம, முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நம்ம அதற்குன்னு நேரம் வச்சிருக்கோம். தொழுகை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றான். இன்ன சலாத்த கானத்தல் முஃமினீன கிதாப மௌகூதா என்று இன்னொரு வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டினாலும் நம்ம எப்படி வச்சிருக்கோம் இந்த தொழுகைய, இந்த வணக்க வழிபாட நம்ம எந்த எந்த விதத்துல எந்த இடத்துல கொண்டு வச்சிருக்கோம், எங்க வச்சிருக்கணுமோ? எனக்கு நேரங்கள் வரணும், நான் வச்சிருக்கக்கூடிய இந்த வேலைக்கு வந்து வேலைக்குடைய நேரங்கள்லாம் முடியும், எனக்கு எந்த நேரம் சரியாக அமையுதோ அப்ப லொஹர் தொழுகை தொழுதுக்கிருவேன். அசர் தொழுகையும் பொழுது எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னா அசர் நான் என்ன செய்ய மாட்டேன், அந்த வக்துல தொழ மாட்டேன், பிற்படுத்திக்கிருவேன். மகரிபா இருக்கட்டும், இஷாவாக இருக்கட்டும், ஃபஜ்ர் தொழுகையா இருக்கட்டும், எனக்குன்னு ஒரு நேரம் வரும். மனிதன் அப்படித்தான் எதிர்பார்க்கும், நம்ம அப்படித்தான் எதிர்பார்க்கும். இவர் இருந்தா தான் நான் தொழுகை செய்வேன். இன்னும் சொல்ல போனா இந்த தொழுகை நம்ம எப்படி பயன்படுத்தும் சொன்னா தேவைக்குத்தான். இந்த தொழுகைய இறைவனுக்கு அந்த கட்டளையை செய்வதற்கு நாம் எப்படி அதை பயன்படுத்தும் சொன்னா எனக்கு எப்ப தேவைப்படுதோ, வெள்ளிக்கிழமையா இருக்கட்டுமே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான். இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம பஜார்ல கடையை வச்சிருந்தா அக்கம் பக்கத்துல உள்ளவங்க பாய் என்ன ஒன்னும் தொழ போகாம இருக்காரு, அந்த ஒரு காரணத்துக்காக கடையை அடைச்சு வரும். அல்ல கடையை திறந்து வச்சிருந்தாலும் வரும். எந்த ஒரு காரணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய யாராவது சொல்லிடக்கூடாது, பாய் என்ன கடையை திறந்து வச்சிருக்காரு, வெள்ளிக்கிழமையா இருக்கு தொழ போகாம இருக்காரு, இதை பக்கத்தில் உள்ள யாரும் சொல்லிடக்கூடாது. அப்படி சொல்லிடுவான் என்பதற்காக வேண்டித்தான் நான் வெள்ளிக்கிழமையில தொழுகையில வந்து கலந்துக்கணும். இது அனைத்து மக்களுக்கு இருக்கா இல்லையா? இந்த சிந்தனை வியாபாரம் செய்யக்கூடிய முஸ்லீம்களுக்கு இருக்கா இல்லையா? இருக்கு. இந்த வெள்ளிக்கிழமை அல்லாஹ் கடமையாக்குனா மற்றவர்களுடைய தொழுகை கடமை இல்லையா? அந்த நேரத்திலும் நம்ம வியாபாரம் பார்த்துட்டு தான் இருப்போம். அந்த நேரத்திலும் கொடுக்கல் வாங்கல் சரியாக இருப்போம். ஆனால் தொழுகையில சரியாக இருக்க மாட்டோம். அல்லாஹ் அந்த மூமினை தான் அல்லாஹ் சொல்லிக்கான், அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். தொழுகையில வந்து இறையச்சம் பயபக்தியோடு இருப்பான். இந்த தொழுகையில் உள்ளவங்க தான் மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இது இரண்டாவது வசனம். மூன்றாவது என்ன? வல்லதீனஹும் அனில் லஹ்வி முஅரிதுன். அந்த மூமின்கள், எந்த மூமின்கள் வந்து வெற்றியாளர் என்று அல்லாஹ் சொன்னானோ அந்த மூமின்கள் அல்லதீனஹும் அனில் லஹ்வி முஅரிதுன், வீணான விஷயங்களை புறக்கணித்திருப்பாங்க. வீணான விஷயம் உலகத்தில் நடக்கு, தெருவுல போறோம், பஜார்ல போறோம், வீட்டுல இருக்கோம், இதெல்லாம் வீணான காரியம் நமக்கு தெரியுமோ அந்த காரியத்திலிருந்து அந்த மூமின்கள் விலகி இருப்பாங்க. பஜார்ல போகும்பொழுது கூத்தாட்டம் நடக்கும், குத்தாட்டம் நடக்கும், இன்ன பல செயல்கள் நடக்கும், எல்லாம் இது நடக்கும். இதுலயும் ஒரு மூமின், ஒரு முஸ்லீம் கலந்து கொண்டுதான் உலகத்தில் வாழ்தானே இல்லையா? உலகத்தில் நடக்கானா இல்லையா? அவருடைய செயல் எப்படி இருக்கு உலகத்துல? எல்லாம் சரிதான். இறைவனுடைய பள்ளிவாசலுக்கு வந்து விட்டால் அது நமக்கு ஹராமாக ஆக்கப்படுது, தடை செய்யப்படுது நினைக்கும். உலகத்துல பள்ளிவாசலுக்கு வெளியில போனா நமக்கு ஆகுமான நம்மளே ஆக்கிக் கொள்ளுதோம். பள்ளிவாசலுக்குள்ள வந்துட்டா ஒரு முஸ்லீம் இப்படித்தான் நடக்கும் தெரிஞ்சுக்கிறதும். வெளியில போனா செயல்பாடுகள் அனைத்தும் வேறு விதமாகத்தான். ஆனால் அல்லாஹ் சொல்லப்படுது, வல்லதீனஹும் அனில் லஹ்வி முஅரிதூன், வீணான செயல்களிலிருந்து அந்த மூமின்கள் விலகி இருப்பார்கள் என்று சொன்னார்களே, அந்த மூமின்கள் தான் நாளை சொர்க்கத்திற்கு என்பது உறுதியானது. அடுத்து என்ன சொல்லுதார்? நாலாவது வசனம், வல்லதீனஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன். செல்வந்தர்களா இருந்தால் அந்த மூமின்கள் செல்வந்தர்களாக இருந்தால் ஜக்காத்தை சரியான முறையில கொடுப்பாங்க. இன்னைக்கு உலகத்துல செல்வந்தர்கள் இருக்கத்தான் செய்யுது. மூமின்கள் முஸ்லீம்கள் இடத்துல செல்வந்தர்கள் இருக்கத்தான் செய்யுது. அத்தனை செல்வந்தருடைய நிலைமை என்ன? ரமலானுடைய மாதம் வரட்டும் அல்ல மற்ற மாதங்களா இருக்கட்டும், செல்வத்தை சரியான முறையில் செய்யல, கணக்கீடு கொடுப்பது கிடையாது. பேருக்கு நம்ம கொடுப்போம், பேருக்காட்டா ஜக்காத்தும் சரியாக கொடுத்திருக்கோம். இந்த மூமின்களை அல்லாஹ் சொல்லணும். இப்படிப்பட்ட மூமின்களை வருஷத்துக்கு ஒருக்கா பேருக்கு கொடுக்க சக்காத்து கொடுக்காங்களே, அந்த மூமின் அல்லாஹ் சொல்லல. பேருக்கு கொடுக்கக்கூடிய சக்காத்து அல்லாஹ் சொல்லல. எந்த மூமின்கள் சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று அல்லாஹ் பட்டியலிட்டு விட்டானே, அந்த மூமின்கள் சக்காத்தை சரியான முறையில கொடுப்பாங்க.
அப்படிப்பட்ட மூமின்கள் தான் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய மூமின்கள். அவர்கள் தான் என்ன செய்வாங்க? வெற்றியாளர்கள், சொர்க்கத்தின் சொந்தக்காரர்கள். அடுத்த ஐந்தாவது வசனம், ஆறாவது வசனம், ஏழாவது வசனம், வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிலூன். இது ரொம்ப கஷ்டமான ஒரு செயல். வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிலூன். அந்த மூமின்கள் தங்களுடைய கற்பை பேணிக் கொள்வார்கள், தங்களுடைய கற்பு நெறிய சரியான முறையில பேணிக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் அந்த மூமின்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கான். இப்படிப்பட்ட மூமின் தான் நான் வச்சிருக்கக்கூடிய சொர்க்கம் உறுதியானது, வாஜிபானது, சொந்தக்காரர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆனால் இந்த உலகத்தில நாம அத்தனை பேருடைய நிலைமை என்ன? நம்முடைய கைபோன்ல, நம்ம கையில வச்சிருக்கிற செல்போனுடைய நிலைமை என்ன? உலகத்தை சுத்தி காட்டக்கூடிய ஒரு நிலைமை தான். என்னென்ன செயல்கள் இருக்குமோ அத்தனையும் செய்து காட்டக்கூடிய ஒரு சாதனம் தான் இன்னைக்கு நம்முடைய கையில இருக்கா இல்லையா? இது யாருமே புறக்கணிக்க மாட்டோம். இதுல இருந்து யாரும் நம்ம பாதுகாப்பு பெற மாட்டோம். ஆனா நம்ம கையில தான் இருக்கு. தீமைகள் வரவழைக்கக்கூடிய, தீமையை தன்னை தானே உருவாக்கக்கூடிய ஒரு செயல் சாதனம் தான் இன்னைக்கு நம்மிடத்துல இருக்கு. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடியது வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிலூன். அந்த மூமின்கள் எப்படிப்பட்ட மூமின்கள்? ஆரம்பத்தில் சொன்னானே, அந்த மூமின்கள் தங்களுடைய கருப்பு நெறியை பேணிக் கொள்வார்கள். அத்தோடு விட்டானா அடுத்து சொல்லுதான், இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவு மா மலக்கத் ஐமானுஹும் ஃபஇன்னஹும் கைரு மலூமின். அவர்கள் எப்படி என்று சொன்னால் தன்னுடைய கற்பு நெறியை பேணிக் கொள்வார்கள். தன்னுடைய கற்பை தன்னுடைய மனைவி, தன்னுடைய அடிமை பெண்ணை தவிர மற்றவரிடத்துல கற்பு நெறியை பேணிக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே, அப்படிப்பட்ட மூமின்கள் தான் அல்லாஹ் எதிர்பார்க்காம். ஃபமன் இப்தகா வராஅ ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் ஆதுன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இப்படிப்பட்ட மூமின்கள் இதற்கு புறம்பாக வேறொரு வழியை தேடவே மாட்டாங்க. அல்லாஹ் இட்டான கட்டளை, அந்த கட்டளை தான் சரியானது, உறுதியானது, நிலையானது என்று நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட மூமின்கள் தான் வெற்றியாளர்கள் என்று சொல்லி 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 காட்டுகின்றான். அடுத்த வசனத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வல்லதீனஹும், எட்டாவது வசனம், வல்லதீனஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். இதுலயும் இன்னைக்கு முஸ்லிம்களோட நிலைமை மிக மோசமானதுதான். வல்லதீனஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். அந்த மூமின்கள் எப்படிப்பட்டவன் சொன்னால் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட அமானியத்தையும் தன்னுடைய வாக்குறுதியையும் சரியான முறை நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல அந்த மூமின்களை பற்றி சொல்லி காட்டுகின்றான். இன்னைக்கு நம்முடைய நிலைமை என்ன? ஒரு மூமின் தான், ஒரு முஸ்லீம் தான், முஸ்லீம்களிடத்தில் நம்பி ஒப்படைக்க முடியாத ஒரு பொருளை, நம்பிக்கை கொடுக்க முடியாத ஒரு பொருளை, நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானித பொருள்கள் இன்னைக்கு எவ்வளவு ஒரு மோசமான நிலைமைக்கு முஸ்லீம்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. திரும்ப கொடுக்குகின்ற பொழுது அமானித பொருள் சொல்லி கொடுக்கப்படும், ஒரு மூமினுக்கு முஸ்லீம் சொல்லி கொடுக்கப்படும். அந்த அமானித பொருளை சரியான முறையில் திரும்ப கேட்குகின்ற பொழுது, உரியவர் திரும்ப கேட்குகின்ற பொழுது சரியான முறையில கொடுக்கப்படவே செய்யாது.
அப்படிப்பட்ட ஒரு மனிதர்களாகத்தான், அப்படிப்பட்ட ஒரு முஸ்லீம்களாகத்தான் இந்த உலகத்தில நாம் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கோம். அந்த அமானித பொருள் சரியாக கொடுக்கப்பட கிடையாது. அடுத்து வாக்கு மீறுதல். வாக்கு மீறுதல் இன்னைக்கு முஸ்லீம்களிடத்துல மிக ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதை பார்க்கணும். முஸ்லீம்னு சொல்ல முடியாது. கடைகள்ல பார்ப்போம். உதாரணம் சொன்ன போனா பல கடைகள்ல நம்ம பார்க்கணும், நேரடியாக போய் கண்ணாலே பார்க்க முடியும். கடைகள் நம்ம போயிட்டோம்னு சொன்னா அன்னைக்குள்ள வியாபாரத்தை அந்த ஊருக்கு தக்க நடக்கும். உள்ளூர் வாசிகளா இருந்தா அந்த வியாபாரம் உள்ளூர் தக்கன, உள்ளூர் வாசிக்கு தக்கன நடக்கும். வெளியூர் வாசி வந்துட்டா அந்த கடைக்கு தெரியாதனமோ அல்லது சூழ்நிலை காரணமாக வெளியூர் வாசி ஒரு ஹோட்டலோ மற்ற இடங்களுக்கு வந்துட்டான்னு சொன்னா அங்க வியாபாரத்தை சரியான பார்த்து கொண்டிருந்த மனிதனுடைய நிலைமை என்னன்னு சொன்னா வெளியூர் வாசிக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட அந்த ரேட்டு, அந்த விலை பன்மடங்காக உயர்வது நம்ம கண்ணால பார்க்கணும். யாரு? நம்ம முஸ்லீம் தான், நம்ம மூமின் தான். யார் இதுவரைக்கும் மூமின் என்று அந்த கடையில சொந்தம் கொண்டாடிட்டு வியாபாரம் பார்த்தாலும் அப்படிப்பட்ட மூமினுடைய நிலைமை என்ன தெரியுமா? இது நடக்கு, உண்மையில் நடந்துகிட்டு தான் இருக்கு. உலகத்திலும் பார்ப்போம், உள்ளூர் வாசி ஒருவர் கடைக்கு வந்துட்டா அவர் கொடுக்கப்படக்கூடிய ரேட்டு எப்போதும் இருக்கும். 10 ரூபாய் 10 ரூபாய் தான், தாண்டாது. அதே நேரத்தில் ஒரு பயணியோ ஒரு பயனாளிகளோ யாரும் வந்துட்டா அந்த 10 ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு டீயாக இருக்கட்டுமே, 10 ரூபாய் இருக்கக்கூடிய டீ கூட என்ன 15ஆக மாறும். எப்படி மாறுது? எப்படி யாருக்கு மாத்துதான்? அந்த கொஞ்ச நேரத்துல ஒரு மூமியினுடைய பண்பு பாருங்க, ஒரு முஸ்லீமுடைய பண்பு பாருங்க, ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு முஸ்லீமுடைய நிலைமை தாங்க இருக்கு. உலகத்துல பார்ப்போம், கண்ணால பார்ப்போம், இப்படிப்பட்ட ஒரு நிலைமையா 10 ரூபாய்க்கு விற்கக்கூடிய அந்த டீ கூட ஒரு மனிதர் ஒரு வெளியூர்காரர் என்பதற்காக வேண்டி 15 ரூபாய் மாறுது. என்ன காரணம்? யாரை ஏமாத்த, எதை சம்பாதிக்க, உலகத்தில் எதை சம்பாதிக்க போறோம் நம்ம? இது நடக்கா இல்லையா? உலகத்துல முஸ்லீமா சொல்லக்கூடிய நம்ம மூமினாக இருக்கக்கூடிய நம்மளுடைய நிலைமை இது இருந்துகிட்டு தான் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மூமினை, இப்படிப்பட்ட முஸ்லீம்களை அல்லாஹ் என்ன செய்யல, சொல்லி காட்டல. இப்படிப்பட்ட மூமின்கள் வந்துதான் வெற்றியாளர்கள் என்று சொல்லல. உலகத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இவ்வளவு துணிச்சலா நடக்குங்க. ஏமாத்துவதற்கு, பிராடு பண்ணுவதற்கு, பிராடு பண்ணாதான் இன்னைக்கு உலகத்தில் மனுஷனா இருக்க முடியும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கிட்ட கேட்டு பார்த்தா சொல்லுவாங்க, கடையை வச்சிருப்பான் பக்கத்துல, டெய்லி இப்படி கடையை ஒன்றும் டெவலப் பண்ணாம இருக்க, இப்படியா இருக்குது, வர்ற நேரத்துல வந்து மாத்தி கத்தி வச்சு சரி பண்ணு, ஏமாத்து, கரெக்டான ரேட்ல கொடுக்காத, என்ன ரேட் இருக்கோ அதை விட கூடுதல் 10 ரூபா வச்சு கொடு, அவன் நீ என்ன ரேட்டை எதிர்பார்க்கியோ அதை கொடுத்துருவான். சொல்வது 15 ரூபாக இருக்கும், அது 20 ரூபாக இருக்கும். ஏமாத்தணும், ஏமாத்தித்தான் உலகத்தில் பிழைக்கணும் என்று இன்னைக்கு உலகம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கு, மார்க்கம் சொல்லி தரவே இல்லை.
அதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், வல்லதீனஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். அவர்கள் அந்த நம்பிக்கையில பேணுதலாக இருப்பார்கள், கொடுக்கப்பட்ட அமானித பொருளை சரியான முறையில் நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்படிப்பட்ட பட்டியல்ல நாமும் இன்ஷா அல்லாஹ் இடம்பெற வேண்டும். அதுதான் உண்மை, அதுதான் மார்க்கம் சொல்லுது. அடுத்து என்ன? அடுத்து 9வது வசனம், வல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் யுஹாஃபிலூன். ஆரம்பத்துல இந்த அத்தியாயத்துல ஆரம்பத்துல இரண்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது வல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் ஹாஷியூன் சொன்னான். அதாவது தொழுகையில வந்து பேணுதலாக பயபக்தி உடையவர்களாக இருப்பார்கள் என்று ஆரம்பத்தில் இரண்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லிட்டு 9வது வசனத்துல என்ன சொல்றான் தெரியுமா? வல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் யுஹாஃபிலூன். அந்த மூமின்கள் தொழுகையில வந்து பேணுதலாக இருப்பாங்க, தொழுகையில பேணுதலாக பாதுகாப்பாக இருப்பார்கள். அவ்வளவு தெளிவா இருப்பார். தொழுகையா உலகத்தில் எதுவும் எனக்கு தேவையில்லை, அல்லாஹ்வுடைய கடமையா அதை நான் சரியாக நிறைவேற்றுவேன், அந்த கடமை தான் எனக்கு முக்கியம் என்ற ரீதியில் தான் இந்த மூமின்கள் வாழ்வார்கள். அப்படிப்பட்ட மூமின்கள் தான் சொர்க்கம் உறுதி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த தொழுகையும் இன்னைக்கு நாம் முஸ்லீம்களாக இருக்க நம்ம அந்த தொழுகையை சரியாக தொழுதோமா? 5 நேர தொழுகை கடமை தானே, ஒரு முஸ்லீம் கடமை தானே, ஒரு மூமினுக்கு உலகத்தில் வாழக்கூடிய மூமினுக்கு கடமை தானே. அந்த தொழுகையை எப்படி தொழுதோம்? சரியாக தொழுதோமா? அப்படி தொழுதால் மட்டும்தான் இந்த பட்டியலில் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய மூமின்கள் சொல்லுகின்றானே, அப்படி சொல்லக்கூடிய அந்த பட்டியல்ல நாம் உண்மையாகவே இடம்பெற முடியும். தொழுகை மிக முக்கியமானது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அடுத்துதான் இறுதியாக 10வது வசனத்துல உலாயிக ஹுமுல் வாரிசு, இவர்கள் வாரிசு. ஆரம்பத்தில் சொல்லக்கூடிய அத்தனை வசனங்களை 8 9 வசனங்களை சொல்லிட்டு அல்லாஹ் 10வது வசனத்தை அல்லாஹ் சொல்லுதான் உலாயிக ஹுமுல் வாரிசூன், அவர்கள் தான் வாரிசு சொந்தக்காரர்கள் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுதான். எதுக்கு தெரியுமா? அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ ஹும் ஃபீஹா காலிதூன். அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனம் 11வது வசனத்துல அல்லாஹ் சொல்லுதான், என்ன சொல்லுதானா உலாயிக ஹுமுல் வாரிசூன், சொர்க்கத்துக்கு சொந்தக்காரன் சொல்லிட்டு அல்லதீன சாதாரண சொர்க்கம் கிடையாது, அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ ஹும் ஃபீஹா காலிதூன் சொல்லுதான். மிக உயர்தரமான ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்திற்கு இவர்கள் தான் சொந்தக்காரர்கள், வாரிசுகள் என்று 11வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுதானே. அப்படிப்பட்ட ஒரு மூமினாக நம்ம எப்ப மாற போறோம்? எப்ப நம்மளுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள போறோம்? எந்த நிலைமையினாலும் இறைவனுடைய கடமையை நாம் சரியாக நிறைவேற்ற வேண்டும். அடுத்து என்ன? இந்த ஹதீஸுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு இந்த வசனத்துக்கு சொல்லுதாங்க, விளக்கம் சொல்லுதாங்க. அல்லதீன உலாயிக்கும் வாரிசுன்னு சொல்லிட்டு அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ ஹும் ஃபீஹா காலிதுன் இருக்க இந்த இரண்டு வசனத்துக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. எப்படி வாரிசு என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு இரண்டு இடங்கள் கொடுக்கப்படும் உலகத்தில, மறுமையில செய்யப்படும் இரண்டு இடங்கள் கொடுக்கப்படும். ஒன்று, அவர் நரகவாசியா சொர்க்கவாசியா.
அல்லாஹ்வுடைய தூதர் வசனம் சொல்றாங்க, வசனத்துக்கு வந்து விளக்கம் கொடுக்காங்க. சொர்க்கவாசியாக இருந்தால் அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவார், நரகவாசியாக இருந்தால் அவர் நரகத்துக்கு போவாரு. இவர் விட்டு சென்ற அந்த சொர்க்கம் இருக்க, அந்த சொர்க்கத்தை சொர்க்கத்திற்கு உரியவர்கள் எடுத்துக்கொள்வாங்க. சொர்க்கத்தில் இருப்பாங்களே ஏற்கனவே, அவங்க என்ன செய்வாங்க? இவர் சொர்க்கவாசியாகத்தான் இருப்பார். இவர் நரகத்துக்குரியவராக மாற்றப்பட்டு விட்டால் அந்த சொர்க்கத்தை, அந்த இடத்தை என்ன செய்வார்? சொர்க்கத்துக்குரிய இடத்தை சொர்க்கத்தில் ஏற்கனவே நியமிக்கப்பட்ட அந்த மனிதர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இவர்கள் தான் வாரிசு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்களே. இந்த ஒரு அமைப்பு, இந்த ஒரு செயலை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இவ்வளவு ஒரு உயர்தரமான இந்த சொர்க்கத்தை தான் நம் உலகத்தில் வாழக்கூடிய நம்ம அனைவருக்குமே எதிர்பார்க்கும். தீமை செய்யக்கூடிய மனிதனாக இருக்கட்டும், எனக்கு நாளைக்கு என்னப்பா வேணும்? மறுமையில சொர்க்கம் தான் வேணும். உலகத்தில் நன்மை செய்யக்கூடிய மனிதனாக இருக்கட்டும், எந்த வேணும் நாளைக்கு மறுமையில சொர்க்கம் தான் வேணும். சொர்க்கத்தை யாரும் பார்க்கல. சொர்க்கம் தான் உயர்தரமான என்பது குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டிருக்கு. அதை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனால் அந்த சொர்க்கத்திற்கு நாம் என்ன தகுதி உள்ளவங்க? அந்த ஒரு பரிசு நம்ம உலகத்துல ஒண்ணு அடையணும்னு சொன்னா அது சரியான முறையில் செஞ்சா அந்த பரிசு கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்குமா? உலகத்தில் ஒரு முதலாளி பல தொழிலாளிகளை வச்சுட்டு வியாபாரம் பார்க்காரு. அவர் வியாபாரம் பார்க்கக்கூடிய நிலைமையில தொழிலாளியுடைய நிலைமை எப்படி இருக்கும்? நம்ம நல்ல முறையில் வியாபாரம் அந்த தொழில் பார்த்தா தான், வேலை பார்த்தா தான் அவர் செய்வார். ஒரு சாயந்தர நேரமோ இரவு நேரமோ அதற்குரிய ஒரு கூலியை கொடுத்து நம்மளை வீட்டுக்கு அனுப்புவார். இதே வந்து தொழிலாளியுடைய எதிர்பார்ப்பு. முதலாளியுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்? தொழிலா வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் சரியான முறையில தொழில் பார்த்தா நம்மளுடைய வியாபாரம் நல்லா இருக்குமே, நல்ல முறையில முயற்சி டெவலப் பண்ணலாமே அப்படின்னு அவருடைய எண்ணமாக இருக்கும். ஆனால் அந்த தொழிலாளி நினைக்கின்றார், நம்ம நேர அடிப்படையில போவோம், ஒரு 9 மணிக்கு வர சொன்னாரு, 9 மணிக்குள்ள போயிருவோம், ஒரு 10 மணிக்குள்ள வர சொல்லியிருக்காரு, போயிருவோம், கடைக்குள்ள போயிருவோம், நான் எதுவுமே செய்ய மாட்டேன், கடையை நீங்க தான் திறக்கணும், நீங்க தான் எல்லாம் செய்யணும், நான் வந்து சேர்ல வந்து அந்த போட்டுக்கூடிய சேர்ல வந்து நான் இருந்துக்கிறேன், எந்த வேலையும் நான் பார்க்க மாட்டேன். ஆனா இரவு நேரத்துல வீட்டுக்கு போகும் பொழுது எனக்கு கூலியை மட்டும் கொடுங்கள் என்று சொன்னால், அப்படி எதிர்பார்த்தால் உலகத்துடைய முதலாளிகள் நிலைமை என்னவாக இருக்கும்? எதுவுமே செய்ய மாட்டேன், கூலி எதிர்பார்க்கணும்னு நினைத்தால் இது உலகத்தில மனிதனுடைய நிலைமை. ஏதாவது ஒண்ணு கிடைக்கணும், அந்த கூலி எனக்கு கிடைக்கணும், அதிகமா கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதைத்தான் எதிர்பார்க்கும். நீ உலகத்துல எதுவுமே செய்ய மாட்ட, ஆனா சொர்க்கம் தான் எனக்கு வேணும், நான் இட்ட கட்டளை அனைத்து தூக்கி எறிஞ்சிருவேன், எதுவும் எனக்கு தேவையில்லை என்று நம்ம நினைக்குமே. இப்படி நினைத்து கொண்டு சொர்க்கத்தை எதிர்பார்த்தா அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பானா? அல்லாஹ் இதைத்தான் சொல்லி காட்டுறானா? 23 அத்தியாயத்துல 11 வசனங்கள்ல அல்லாஹ் இதைத்தான் எதிர்பார்த்து சொல்லி காட்டுறானா? அப்ப நம்ம விளங்கிக்கிறணும், இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது இந்த உலகம் என்பது ஒரு சிறைச்சாலை தான். இதில் எப்படி நாம் நடக்க வேண்டுமோ அப்படி நடந்தால் நாளைக்கு மறுமையில சொர்க்கம் என்கின்ற உயர்தரமான சொர்க்கத்தின் சொந்தக்காரர்களாக மாற முடியும். அப்படிப்பட்ட வாய்ப்பு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்துருவார் கேட்டுக்கொண்டு முதல் உரையை முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய அருளால் சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக உலகத்தில் நாம் இருக்க வேண்டும். நம்மே நாமே சொர்க்கத்துக்குரியவர்களாக நம்மளே மாற்றிக்கிறோம். சொர்க்கம்தான் நம்மளுக்கு உயர்தரமான ஒரு இடம் நாளைக்கு மறுமையில கிடைக்கும். உலகத்தில அத்தனை பேர்கள் நம்ம சொந்தக்காரர்களாக இருந்தாலும் மறுமையில நமக்கு வந்து சொந்தம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நாம் சேகரித்து வச்சிருக்கக்கூடிய நன்மை மட்டும்தான். இந்த உலகத்துல எந்த நன்மையை நம்ம சேகரித்து வச்சிருக்கோமோ, அல்லாஹ்வுக்காக வேண்டி என்னென்ன தியாகம் பண்ணியிருக்கோமோ அந்த சொத்து மட்டும்தான் நாளைக்கு நம்மளோடு வரும் என்பது நம்ம எல்லாருமே புரிஞ்சு வச்சிருக்கோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமல்லை சொல்கின்ற பொழுது, ஃபைதா ஜாஅத்தி ஸாஹா யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி அப்படின்னு அல்லாஹ் செய்தான் வசனங்களை எடுத்து காட்டு. நாளைக்கு மறுமையில வந்து மறுமையில வந்து பெற்றோரை விட்டு என்ன செய்வாங்க? பிள்ளைகள் ஓடுவாங்க, பிள்ளைகளை விட்டு பெற்றோர்கள் ஓடுவாங்க, கணவன் மனைவி விட்டு ஓடுவது, இதுவெல்லாம் அது நடக்கும் என்பது அல்லாஹ் உலகத்தை சொல்லி காட்டுறான். இப்படிலாம் உண்டு, நாளைக்கு மறுமையில் இது மாதிரிலாம் இருக்கும், இந்த மாதிரி ஒரு நிலைமை மறுமையில் உண்டாகும் என்பது உலகத்திலேயே அல்லாஹ் சொல்லி காட்டுதான். இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுது, திரையில போட்டு நேரடியாக காட்டுன மாதிரி காட்டிக்கிட்டே இருக்கான். அத்தனையும் குர்ஆனுடைய வசனங்கள் தான், அத்தனையும் இறைவன் இறக்கி வைத்த திருமறை குர்ஆன்ல தான் இருக்கு. ஆனா திருமறை குர்ஆன் நம்ம புரட்டி பார்க்க மாட்டோம். செல்போன்ல பல செயல்களை நம்ம வச்சிருப்போம், பல செயல்பாடுகள் இருக்கும். அப்பப்ப டவுட் நம்மளுக்கு சந்தேகம் கேட்கிறா கூட செல்போன்ல எதாவது அடிச்சு தெரிஞ்சு வச்சுக்கிறோம், கரெக்டா தெரிஞ்சுக்கிறது. ஆனா குர்ஆனுடைய வசனத்தை பார்ப்போமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை வழிமுறைகள் எடுத்து பார்ப்போமா அப்படின்னா அதுக்கு டைம் ஒதுக்க மாட்டேன். எது நமக்கு முக்கியம் என்ன, உலகத்தில் வாழ்கின்ற பொழுது இதுதான் முக்கியம் நினைச்சுக்கிட்டு இருக்குமே தவிர நாளைக்கு மறுமையில் எது உகந்ததா இருக்கும் அப்படிங்கிறத சுத்தமாகவே மறந்து வச்சுதான் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அவை ஜும்மாவுடைய இந்த நாளில மிகப்பெரிய ஒரு நன்மையை தரக்கூடிய இந்த ஜும்மாவுடைய நாளில வரக்கூடிய வாரங்களை கொஞ்சம் முந்தி வந்திருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கூல் பையன்களும் ஸ்கூல்ல மட்டும் தான் வரீங்க. மற்ற சகோதரர்களும் தாய்மார்களும் முன்னுரிமை கொடுங்க. ஜும்மாவுடைய நாள்ல முன்னால வரணும், முந்தியே நான் வரணும். ஏன் அப்படின்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் நம்மளுக்கு இருக்கு. பள்ளிவாசலுடைய ஆரம்ப அந்த வாசல் இருந்துகிட்டு வழக்குமார்கள் நம்மளுடைய பெயர்களை பதிவு பண்ணுறாங்க. அந்த பதிவு பண்ணக்கூடிய அந்த நேரத்தில நம்மளுடைய பெயரும் இந்த வாரத்தில் இந்த பட்டியலை இருக்கணும் அப்படி எதிர்பார்ப்பு. எதுக்கு பதிவு பண்ணுறாங்க? வெறுமனே சும்மா பதிவு பண்ணல. நிச்சயம் இந்த நேரத்துக்கு வந்தா உனக்கு இந்த நன்மை கிடைக்கும், அடுத்த நேரத்துக்கு வந்தா இந்த நன்மை கிடைக்கும், அடுத்து வந்தா இந்த நன்மை கிடைக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குமார்கள் நிறுத்தி வச்சு அன்றைய தினம் வந்து பதிய வைக்கணும்னு சொன்னா அந்த பட்டியல்ல முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய பெயர்களும் இடம்பெற வேண்டும் எதிர்பார்ப்பு. ஏன்னா உலகத்துல வந்து ஒரு சின்ன ஒரு பொருளை தாராங்கன்னு சொல்லிட்டா உடனே என்ன செய்வோம், நம்முடைய பெயர் அதுல போய் இருக்குன்னு நினைக்கும். முந்தைய பெயர் ஒரு 10 மணிக்கு தான் அந்த ஆபீஸ் திறக்கப்படும், நீங்க 10 மணிக்கு வந்தா போதும் என்ன செய்வாங்க. அறிவிப்பு செய்தாலும் கூட நம்ம நிலைமை என்ன? 10 மணிக்கு போக மாட்டோம், 7 மணிக்கு அந்த வாசல்ல போய் உட்கார்ந்து உலகத்துடைய நிலைமை, என்னுடைய பெயர் வந்து அவங்க பதியணும், என் பேர் அது முன்னால போய் நிக்கணும் அப்படிங்கிற உலகத்தினுடைய சின்ன ஒரு அற்ப சுகத்திற்காக வேண்டி, அற்ப ஒரு செயலுக்காக வேண்டி அவ்வளவு முன்னுரிமை கொடுத்து போறோம். ஒவ்வொரு வாரமும் பள்ளிவாசல்ல வெள்ளிக்கிழமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குமார்கள் நிறுத்தி என்னுடைய அடியார்கள் முதல் நேரம் வருவாங்க, அடுத்து வருவாங்க, பதிவு செய்ய அவங்க நன்மை அள்ளி கொடுக்கன்னு சொல்லுதானே. அந்த ஹதீஸும் உயிரோட்டமாகத்தான் இருக்கு. அதை நாம் செயல்படுத்த வேண்டும் சொன்னா வரக்கூடிய வாரங்கள்ல வெள்ளிக்கிழமையில மிக வேகமாக வந்து மெம்பர் படியில இமாம் ஏறுவதற்கு முன்னாலே வந்து அந்த நல்ல அமல்களை நம்மளுடைய பெயர்கள் மலக்குமார்கள் பதிவு செய்யக்கூடிய அந்த பட்டியல்ல நம்முடைய பெயர்களும் இருக்க வேண்டும். அதற்கு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள்ல வரக்கூடிய ஜும்மாவில உங்களுடைய பங்களிப்பு அதில் செலுத்துங்க, நன்மையான விஷயத்துல செலுத்துங்க. ஏன்னா நாளைக்கு வறுமையில சொர்க்கம் தான் நம்மளுக்கு வேணும், நம்ம ஆசைப்படுதோம், எப்படியாவது நன்மைகள் செய்யணும். நல்ல வழியில நம்முடைய நல்ல அமல்கள் அமைத்துக் கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமைது. இது போன்ற வாய்ப்பு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வரக்கூடிய வாரங்கள்ல உங்களுக்கும் எனக்கும் தந்தருமாறு கேட்டுக்கொண்டு ஜும்மா உரை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.